ரஷ்யா திரும்பவும் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆஃபரை கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர் தான் guys S U fifty seven stealth fighter jet. இதை ஏர்கிராஃப்ட் கேரியருக்கு ஏற்ற மாதிரி இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து உருவாக்கலான்னு ஒரு ஆஃபரையும் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் அழுத்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ கைஸ் இந்த ஆஃபரை பற்றியும் இந்த ஆஃபரால் யாருக்கு நல்லதுங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய கடற்படைக்கு இந்த ப்ராஜெக்டில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் முதல்ல கேரியர் ஆப்ரேஷனுக்காகவே உருவாக்கப்படல. இப்போ எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கேரியருக்கு ஏற்ற மாதிரி மா மாற்றினா இதோட முக்கியமான ஸ்டெல்த் டெக்னாலஜி ரொம்பவே கம்மியாகும். அதுவும் இல்லாமல் இதை நம்ம மாற்றுற ப்ராசஸில் செலவு ரொம்பவே அதிகமாகும். கிட்டத்தட்ட ஒரு யூனிட்டுக்கு நூறு மில்லியன் செலவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் India F G F A fifth generation fighter aircraft இருந்து வெளியே வந்தாங்க. இதுக்கு வந்து இதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி தான் கைஸ் கொஞ்சம் காரணம். அதுவும் இல்லாமல் ப்ரோக்ராமில் சில பிரச்சனைகள் இருந்ததுங்க காரணம். ஆனால் அது என்னென்ன பிரச்சனைன்னு வெளிப்படையாக யாரும் சொல்லலை. ஓப்பனாக வந்து இதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ரஷ்யா எந்த மாதிரி ஃபைட்டர் ஜெட் உருவாக்குவாங்கன்னா அவங்க வந்து ஸ்டெல்த்தில் அவ்வளோவா கவனம் செலுத்த மாட்டாங்க. இப்போ வந்து அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸ் தான் ஸ்டெல்த் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்ஸை மெனுவபிலிட்டியில் அடிச்சுக்கவே முடியாது. அதுவும் இல்லாமல் ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்ஸ் ரொம்பவே ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும் அமெரிக்கன் ஃபைட்டர் ஜெட்ஸை பார்க்கும்போது. ஏன்னா ரஷ்யாவோட நிலப்பரப்பு வந்து ரொம்பவே அதிகம். அதனால் வந்து ரஷ்யாவோட ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி தான் உருவாக்குவாங்க. அமெரிக்கா அப்படி இல்லை. அமெரிக்கா வந்து ஸ்டெல்த் டெக்னாலஜி முக்கியம்னு வச்சு ஸ்டெல்த் டெக்னாலஜியை மையப்படுத்தி உருவாக்குனாங்க. இப்போ இந்த ப்ராஜெக்டில் நம்ம ஸ்டெல்த் டெக்னாலஜி அவ்வளோவா இல்லைன்னு சொல்லி நம்ம வெளியே வந்துட்டோம். ஆனால் அப்போ இருந்த பிரச்சனை தான் கைஸ் திரும்பவும் வரப்போகுது நம்மளுக்கு. இந்த S U fifty seven carrier பேஸ்டாக உருவாக்கணும்னா இதோட ஸ்டெல்த் டெக்னாலஜி திரும்பவும் கம்மியாகும். இப்போ ரஷ்யாவோட ஆஃபரை நம்ம எடுத்துக்க போகிறதில்ல, இதை வேண்டான்னு தான் சொல்ல போகிறோம். இப்போ நம்ம பார்த்தோம்னா நம்ம டெக் பேஸ்டுன்னு சொல்லி நம்ம கடற்படைக்குன்னு ஒரு தனியாக ஃபைட்டர் ஜெட் நம்ம கிட்ட இல்லை. ஆனால் வந்து இதுக்கான ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, H B E twin engine H based fighter. இந்திய கடற்படை முக்கியமாக அந்த ஹெக் பேஸ்டு ஃபைட்டர் ஜெட் மேலே தான் கைஸ் முழு நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த ஃபைட்டர் ஜெட்டை ஏடிஇ ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி, நம்ம டிஆர்டிஓ, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் உருவாக்குறாங்க. ஹெக் பிஇ ஃபைட்டர் ஜெட்டை பற்றி பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியர் ஆப்ரேஷனுக்காகவே உருவாக்கி இருக்காங்க. இதை வந்து நம்ம விமானப்படைக்காக யூஸ் பண்ண முடியாது. இது வந்து கடற்படைக்காக மட்டும்தான் இதை நம்ம உருவாக்குறோம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தில் பெரிய பெரிய கேரியர் ஷிப்ஸையும் கட்ட போகிறோம். அதாவது ஒரு கேரியரில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்கிற மாதிரி கட்ட போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு மூணு கேரியரை கட்டினாலே நம்மளுக்கு ஒரு முந்நூறு ஃபைட்டர் ஜெட்ஸ் வேணும். இப்படி பார்க்கும்போது இந்திய விமானப்படையிலே கிட்டத்தட்ட கம்மியாக தான் ஜெட்ஸ் இருக்குது. ஒரு அறுநூறு எழுநூறு தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸில் முக்கியமாக கெனான்ங்கிற ஆப்ஷன் இருக்காது. ஆனால் இதில் வந்து கெனான் இருக்குது. இந்த கெனான் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நம்ம டேக் ஆஃப் பண்ண முடியும், ஈஸியாக லேண்ட் பண்ண முடியும். இது இல்லாமல் ரெண்டு இன்ஜின் இருக்கு. ஜிஇ F four one four engine இதில் இருக்கு. இந்த ஒரு இன்ஜினால தொண்ணூற்றி எட்டு கிலோ நியூட்டன் த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அதிகபட்ச டேக் ஆஃப் வெயிட்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆறு டன் டேக் ஆஃப் வெயிட்டை வந்து இதால் எடுத்துகிட்டு போக முடியும். அதாவது இருபத்தி ஆறு டன் வெப்பன்ஸை வந்து இதால் எடுத்துகிட்டு போக முடியும். அதுவும் இல்லாமல் கைஸ், இந்த ஃபைட்டர் ஜெட்டால மார்க் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் வேகத்தில் இதால் போக முடியும். காம்பேக்ட் ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா கைஸ் எட்நூறு கிலோமீட்டர் இருக்கு. எட்நூறு கிலோமீட்டருக்கு இது ஒரு அட்டாக் பண்ணிட்டு திரும்ப வர முடியும். இது இல்லாமல் air superiority, anti ship missiles, electronic warfare systems இந்த மாதிரி இந்த மாதிரி பெஸ்ட்டான சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே இதில் நம்ம பொருத்தி தான் உருவாக்க போகிறோம். இதோட ஃபர்ஸ்ட் போட்டோ டைப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியே வந்துடும். இந்த ஃபைட்டர் ஜெட்டை நம்ம ஆப்ரேஷனுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள நம்ம எதிர்பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள கடற்படையில இதை இணைச்சிருவாங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்தியாவை ரஷ்யா எவ்வளோதான் புஷ் பண்ணாலும் இந்திய கடற்படை ஃபியூச்சர் ஏர்கிராஃப்ட் கேரியர் ஜெட்டா வந்து ஹெக் பிஇ மேலே தான் நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இதை நம்ம சேர்ந்து உருவாக்கும் போது நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் செலவாகுது. அதாவது எஸ்யூ ஃபிஃப்டி செவனை கடற்படைக்காக சேர்ந்து உருவாக்கும் போது இதோட செலவு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதுவும் இல்லாமல் இதை யார் வாங்குவா? சைனா வாங்க மாட்டாங்க, அவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணிக்குவாங்க. அமெரிக்காவை சொல்லவே தேவையில்லை, அவங்களுக்கு இப்படி ஒரு ஃபைட்டர் ஜெட் தேவையே இல்லை. நம்ம கிட்ட இருந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஃபைட்டர் ஜெட்டை வாங்கணுங்கிற அவசியமே அவங்களுக்கு இல்லை. மற்ற நாடுகளும் வந்து அமெரிக்காவை எதிர்த்துட்டு வாங்க மாட்டாங்க, ரஷ்யாவும் வாங்க மாட்டாங்க. ரஷ்யா கிட்ட ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரே இல்லை. இப்படி பார்க்கும்போது நம்ம மட்டும்தான் வாங்கணும், யாருக்கும் இதை சேல்ஸ் பண்ணவும் முடியாது. இதனால வந்து இந்த ப்ராஜெக்ட் ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த ரஷ்யாவோட ப்ராஜெக்ட்ல ஈடுபட்டவனா நம்மளோட டெக் பிஇ ப்ராஜெக்டை விட்டுட்டு தான் வர மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த டெக் பிஇ ஃபைட்டர் ஜெட் தான் மேட் இன் இந்தியா திட்டத்துக்கு முக்கியமான பவராக இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பெஸ்ட் போர்க்கப்பல்களையும் டெஸ்ட்ராயர்ஸாக உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து நம்மளால கடற்படைக்காக நம்ம கடற்படைக்காக இது வரைக்கும் நம்ம ஒரு ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்குனதில்லை. இப்போ வந்து அது ப்ராசஸ்ல இருக்கு. இதை நம்ம சக்சஸ்ஃபுல்லாக உருவாக்கி முடிச்சாதான் நம்ம கடற்படையை தன்னிச்சையா இயங்குற மாதிரி நம்ம ரெடி பண்ண முடியும். ரஷ்யா நம்மளுக்கு நட்பு நாடு தான். அதுக்காக வந்து ரஷ்யா என்ன சொன்னாலும் நம்ம கேட்கணும்னு இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம நாடு முக்கியம், நம்ம ராணுவம் முக்கியம், இப்படி தான் நம்ம நினைக்கணும். ரஷ்யாவோட இந்த ஆஃபரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night.